ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பாபாவின் தெய்வீக தன்மையையும் புகழையும் பற்றி பல்வேறு நண்பர்கள் மூலமாக கேள்விப்பட்ட ஒரு பக்தர் பாபாவை பார்க்க விரும்புகிறதையும், பாபா வந்து சிட்டுக்குருவியோட காலில் நூலை கட்டி இழுக்கிற மாதிரி தன்பால் அவரை ஈர்த்து வசப்படுத்திய ஒரு அற்புதத்தையும் தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து ஷீரடிக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. இவருக்கு விருப்பம் இருந்த போதிலும் ஒரு குழப்பத்தில் இருக்கார். என்னென்னா, அவருக்கு ஷீரடி எங்கே இருக்குன்னே தெரியாது. அதுக்கு பஸ்ஸில் போகணுமா ட்ரெயினில் போகணுமான்னு தெரியாது. எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியாது. அங்கே போய் யாரை பார்க்கறது, அங்கே நமக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லையே, இப்படியெல்லாம் அவர் யோசிச்சுட்டு இருக்கார். ஆனால் ஷீரடிக்கு போகணும்னு மட்டும் மிகுந்த விருப்பத்தில் உள்ளார். அப்படி இருக்கிற நேரத்தில் இவரோட மகனுக்கு ஜுரம் வருது. அந்த குழந்தை ஏழு மாத குழந்தை வந்து ஜுரத்தினால இறந்து போயிடுறா. இதனால் வந்து அவர் ரொம்ப சோகமாயிடுறாரு. பாபாவை பார்க்கணும், உடனே பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அவருக்கு தீவிரமாக இருந்துகிட்ருக்கு. ஆனால் எப்படி ஷீரடிக்கு போகிறது அப்படின்னு அவருக்கு தெரியல. அந்த சோகத்தையும் தாண்டி அவர் வந்து பாபாவை போய் பார்க்கணுன்னு விருப்பப்படுறாரு. அந்த நேரத்தில் இவருக்கு ஒரு கனவு வருது. என்னென்னா, அந்த கனவுல ஐந்து மகான்கள் இருக்காங்க. அவங்க அஞ்சு பேரும் எங்கே உட்காந்துருக்காங்கன்னா ஒரு மசூதியில் உட்காந்துட்ருக்காங்க. ஆனால் இவருக்கு அது துவாரகமாயின்லாம் அப்போ தெரியாது. அங்கே வந்து உதி வந்து குவியலாக இருக்குது. அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒருத்தரை பார்த்து இவர் கேட்குறாரு, இந்த அஞ்சு பேரில் யார் பாபா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவரும் வந்து ஒருவரை சுட்டு காட்டுகிறாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் சுட்டி காட்டிய இடத்துல போயிட்டு பாபா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து வணங்குறாரு. அதோடு அவர் கனவு கலையுது, எழுந்து எழுந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவர் ஷீரடிக்கு போகிற வேலைகள்லாம் துரிதமாக நடக்க ஆரம்பிக்குது. இவர் ஷீரடிக்கு போகணும்னு ஆசைப்பட்டார் இல்லையா, அதுக்கு தேவையான பணம்லாம் கட கட கடன்னு இவருக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. பணத்தை திரட்டிட்டாரு ஷீரடிக்கு ஏன்னா பயண செலவுக்கு. ஆனால் எப்படி போகிறது அப்படின்னு யோசிக்கும்போது இவங்க தெருவில் இருக்கிற பக்கத்து நண்பர் ஒருத்தர் வந்து, நான் ஷீரடிக்கு போக போகிறேன், நீ வரியா அப்படின்னு கேட்குறாரு. இவரும் வந்து ஆமோதித்து அவரோட கிளம்புறாரு. பயணத்துக்கான திட்டமிடல்கள் எல்லாவற்றையுமே அந்த நண்பரே செஞ்சு கொடுத்துட்றாரு. ரெண்டு பேரும் ஷீரடிக்கு வராங்க.
இவர் ஷீரடிக்கு வரும்போது என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பாபாவை பார்த்து பாபாவுக்கு ஒரு ரூபா தட்சிணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வராரு. பாபாவை பார்க்குறாங்க, பாபாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, வாங்கிக்கிறாங்க. அப்போ பாபா வந்து இவர்கிட்டருந்து ஒரு ரூபா தட்சிணையாக கேட்குறாரு. இதை நினச்சி அவர் சந்தோஷப்படுறாரு. அதாவது தான் பாபாவுக்கு என்ன கொடுக்கணும்னு நினச்சாரோ அதே பாபா வந்து இவர்கிட்ட தட்சிணையாக கேட்டு வாங்கிக்கிறாரு. இவங்க பாபா பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. பாபா வந்து இவர்கிட்ட கேட்குறாரு, ஏன் சோகமாக இருக்க, நீ துக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கே, என்னாச்சு, உன் மகன் இறந்து போயிட்டான்னு கவலையில் இருக்கியா? நான் கூட ஒரு நாளைக்கு மறைந்து தான் போக வேண்டும். இந்த உலகத்தில் யார் பிறந்தாலுமே ஒரு நாளைக்கு இறப்புங்கிறது நிச்சயமாக வரும். அது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட ஆறுதலாக பேசுகிறாரு. இவர் பாபா கூடயே நாலு நாள் தங்கி இருக்காரு. பாபாவினுடைய மொழிகளையும் ஆறுதலையும் கேட்டு இவர் கொஞ்சம் சாந்தமடைகிறாரு. பாபா கிட்ட உதியையும் ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு ஊருக்கு கிளம்புறாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இவர் லேட்டாக கிளம்புனதுனால ட்ரெ அதாவது ட்ரெயின் வந்து ஒரு மணி நேரம் லேட்டாக வருது. இவர் லேட்டாக வந்துச்சுன்னா இவர் மும்பைக்கு போக வேண்டிய கனெக்டிங் ட்ரெயினை பிடிக்கிறதுலையும் லேட் ஆகும். ஆனால் இவர் அதுக்காகலாம் வருத்தப்படலை. பாபா எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்னு சஞ்சலமற்று திடமாக பாபாவை வந்து நம்புகிறாரு. அதே மாதிரியே இவருக்கு கனெக்டிங் ட்ரெயினும் லேட்டாக வர்றதுனால கரெக்டான நேரத்தில் ட்ரெயினை பிடிச்சு ஊருக்கு போய் சேர்ந்துடுறாரு. ஊருக்கு போன சில நாட்கள்லேயே இவரது வருமானம் வந்து பெருக தொடங்குது. இவரது நிதி நிலைமை சரியாகிட்டே வருது. இது வந்து அவர் புரிஞ்சுக்கிறாரு, பாபாவோட ஆசீர்வாதம் தான் தன்னை வந்து வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற செய்யுது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு பாபாக்கு நன்றி உணர்ச்சியோடு இருக்கார். இவர் வந்து என்னென்னா சிவனோட பக்தர். எப்பவுமே சிவனை வந்து தியானம் பண்ணுவார். ஆனால் ஷீரடிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவருக்கு இன்னும் ஒரு அற்புதமும் நடந்துச்சு. அது என்னென்னா, இவர் சிவனை தியானம் பண்ணும்போதெல்லாம் சிவலிங்கத்துக்கு மேலே பாபா உட்கார்ந்துருக்கிற மாதிரியே இவருக்கு ஒரு தோற்றம் வந்து தென்பட ஆரம்பிச்சிச்சு. இவர் வந்து பாபாவையும் சிவனையும் ஒன்றாகவே நினைத்து வழிபட ஆரம்பிக்கிறாரு. ஜெய் சாய்ராம்.